TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ பலரும் கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளை நல்லா சுறுசுறுப்பாக செயல்பட, ஞாபக சக்தி அதிகரிக்க என்ன வகையான உணவுகளை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து பலரும் கேட்கக்கூடிய கல்வி. இது குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனை உண்டு, வயதானவர்களுக்கும் இந்த பிரச்சனை உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, இன்று வயதானவர்களுக்கு அல்சைமர்ஸ் அப்படிங்கக்கூடிய நோய் வந்து ஞாபக மறதியை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் வந்து ஏற்படுது. இந்த அல்சைமர்ஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூளையில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகளில் சில திட்டுக்கள் வந்து ஏற்படுத்தி நம்ம ஞாபக சிந்தனை கடத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தடுக்குது. ஸோ அதனால என்ன பார்த்தீங்கன்னா, இதை நம்ம மேம்படுத்துகிற மாதிரி என்ன உணவுகள் சாப்பிட்லான்னு ஒரு 5 உணவுகள் பார்க்க போகிறோம். ஸோ மூளை அப்படின்னாலே இல்லை ஞாபக சிந்தனை அப்படின்னாலே நாம் எடுக்கக்கூடிய உணவு நம்முடைய செல்களை டேமேஜ் பண்ணக்கூடாது, ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஏற்படுவதை தவிர்க்கணும், ஆக்சிடேஷன் ஆகக்கூடாத ஆன்டி ஆக்சிடென்ட் உணவுகளாக எடுக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி செல்கள் அதிகமாக டேமேஜ் ஆகிறதுனால தான் நரம்புகள் வந்து பாதிக்கப்படுது. மூளையின் செயல்திறனும் சிந்தனை திறனும் ஞாபக சக்தி கடத்தும் திறனும் வந்து குறைய ஆரம்பிக்குது. ஸோ ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விடயம் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வந்து வச்சுக்கணும். அதில் ரொம்ப ஃபஸ்ட்டு முக்கியமான ஒரு உணவு சைவம் அசைவம் இருவரும் எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நட்ஸில் வந்து நம்ம வால்நட்டுன்னு சொல்லுவோம். யூஸ்வலாக படிக்கக்கூடிய காலங்களில் வந்து சொல்லுவாங்க, ஒவ்வொரு உறுப்புகளையும் வைத்து அந்த உணவு அந்த மாதிரி இருந்ததுன்னா இதை மேம்படுத்தும் திறன் இருக்குதுன்னு நம்ம ஞாபகமாக வச்சுக்கிறதுக்காக சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து இந்த வால்நட் வந்து பார்ப்பதற்கு மனித மூளையை போன்றே வந்து இருக்கும். ஸோ அதுக்காக மனித மூளை அதில் இந்த திறன் இருக்கனால தான் மனித மூளையில் ஒரு ஞாபக சக்திக்காக நம்ம சொல்கிறது. ஸோ அப்போ வந்து என்னென்னா வால்நட் கண்டிப்பாக எடுத்துக்கலாம், பாதாம் இதெல்லாம் நம்ம உணவில் சேர்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். அதேமாதிரி விதைகளை பொறுத்த வரைக்கும் பூசணி விதை, சூரியகாந்தி விதை, ஸோ இதில் எல்லாத்துலேயும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலில் அந்த தேவையில்லாமல் செல்கள் டேமேஜ் ஆகிறத வந்து தடுக்கும், ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக வந்து அது ஆகும். அதனால அது ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும். அடுத்தது மீன்கள். மீன்களில் 2 மீன், ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காணாங்கெழுத்தி, மற்றொன்று மத்தி. ஸோ இந்த பதிவை பார்க்க நிறைய பேருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நாங்கள் சாப்பிடாம ஒதுக்கி வைக்கிற இந்த 2 மீன் தானே அப்படின்னா, ஆனால் இந்த 2 மீனில் அவ்வளோ நல்ல ரிச்சாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. யூஸ்வலாக இதில் எவ்வளோ ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது அப்படின்னா வெறும் 100 கிராம். ஸோ மத்தி மீன் கணக்குக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 10 10 மீனில் 1480 மில்லிகிராம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இருக்குது.
ஸோ ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு 1100, ஆண்களுக்கு எவ்வளோ தேவைன்னா 1600 மில்லிகிராம் வந்து தேவை. அப்போ நம்ம இந்த மத்தி மீனையும் காணாங்கெழுத்தி மீனையும் வெறும் 100 கிராம் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வேணுமோ அப்படியே டைவர்ட் ஆகாமல் முழுவதுமாக நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த மீன் வந்து ரொம்ப முக்கியம். குறிப்பாக குழந்தைகள் நல்லா படிக்கணும், சுறுசுறுப்பாக இயங்கணும் அப்படின்னா இந்த உணவை வந்து கண்டிப்பாக உணவில் எடுத்துக்கணும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை நிற காய்கறிகள், கீரைகள். ஸோ இது ரெண்டுலேயும் என்ன அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் இ சத்து இருக்குது, ஃபோலேட் சத்து வந்து இருக்குது. ஸோ நார்மலாகவே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோலேட் வந்து மூளை வளர்ச்சிக்கும் மூளையிலிருந்து வரக்கூடிய நரம்புகள், ஸ்பைனல் கார்டு நரம்புகளின் செயல்பாட்டுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் விட்டமின் ஈயும் நரம்புகளுக்கும் நம்ம சேதம் அடையாமல் இருக்கக்கூடிய தன்மை அதில் இருக்குது. ஸோ அதனால் கீரைகள், பச்சை நிற காய்கறிகளுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தணும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரௌன் ரைஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ யூஸ்வலாக வந்து இந்த ப்ரௌன் ரைஸில் விட்டமின் பி வந்து இருக்குது. அதை தவிர ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமோசிஸ்டீன் அப்படிங்கக்கூடிய சத்துக்கள் வந்து இருக்குது. இது நம்ம நரம்பு சீராக செயல்படவும் ஞாபக சக்தியை தக்க வைத்து கொள்ளவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இந்த ப்ரௌன் ரைஸை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம சமைத்து சாதமாகவும் எடுக்கலாம். நீராகார கஞ்சியாக எடுத்தோம் அப்படின்னா, அதாவது முதல் நாள் சமைத்து மறுநாள் எடுத்தோம்னா இந்த சத்துக்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஐந்தாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டார்க் சாக்லேட்ஸ். ஸோ டார்க் சாக்லேட்ஸ்லேயும் வந்து நமக்கு நல்ல பிரைனை வந்து அந்த திங்கிங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அந்த dark chocolates. So dark chocolates வந்து எல்லாத்துக்குமே நம்ம சொல்லலாம். ஸ்கின் நல்லா இருக்கணுமா, அதே மாதிரி நமக்கு வந்து மூளை நல்லா செயல்படணுமா, இருதய செயல்பாடு எல்லாவற்றிற்கும் ரொம்ப முக்கியம். கடைசியாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராட்சை, கருப்பு திராட்சை, விதையுள்ள கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை. யூஸ்வலாக இதில் என்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வெட்டால் அப்படிங்கக்கூடிய சத்து இருக்குது. இது என்ன பண்ணும்னா, இரத்த நாளத்தில் அடைப்புகளை குறைத்து இரத்த ஓட்டத்தை வந்து சீர்படுத்தும். ஸோ அப்போ இந்த கருப்பு பன்னீர் திராட்சை நம்ம எடுக்கும் பொழுது மூளைக்கு ஓடக்கூடிய இரத்த ஓட்டம் சீராகும். ஏன்னா இன்றைக்கி வந்து அல்சைமர்ஸ் டிசீஸ்லாம் வருவதற்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, பிபி அதிகமாக இருக்கிறது, இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருக்கனால மூளைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. யூஸ்வலாக இது என்னன்னு சொல்லுவாங்கன்னா இஸ்கீமியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதனால் சில பேருக்கு ஸ்ட்ரோக் கூட வரும். ஸோ அந்த இரத்த ஓட்டம் சீராக இருக்கணும் அப்படின்னா திராட்சையை வந்து எடுக்கணும். ஸோ இந்த 6 உணவுகளையும் அவங்க உணவில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, குறிப்பாக குழந்தைகளும் வயதானவர்களும், இதில் எந்த உணவுமே வந்து குழந்தைகளுக்கு ரெஸ்ட்ரிக்டட், வயதானவர்களுக்கு ரெஸ்ட்ரிக்டடுன்னு கிடையவே கிடையாது. ஸோ இந்த 6 உணவையும் எடுத்தால் அற்புதமான ஞாபக சக்தி இருக்கும். நன்றி.